எங்கள் அம்மாவோட சைடு வந்து கொடைக்கானல், எங்கள் பாட்டி வந்து பெரிய குளம். ஸோ அதனால் நாங்களும் மதுரை மண்ணில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு என்றைக்குமே அதை பெருமையாக சொல்லிப்போம்.
நானும் மதுரைக்காரன் தானா?
நானும் மதுரைக்காரன் தான் என்றைக்குமே பெருமையாக சொல்லிப்பேன். இந்த படம் வந்து நாங்கள் பாண்டி கோயிலில் தான் ஷூட்டிங், அதாவது கிடா வெட்டி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் இந்த படத்தோட பூஜையை போட்டோம். ஸோ இந்த படம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் மதுரை மக்கள்கிட்ட வந்து எல்லாம் எங்கள் படத்தை வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ நிச்சயமாக அதோட ஆசீர்வாதம், அதோட பிளெஸிங் எல்லாம் ரொம்ப அழகாக கிடச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப வியந்து போயிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நிச்சயமா இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பொங்கலாக எனக்கு ஒரு அனுபவமாக இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மதுரை மக்களோட அன்பு பாசம் என்றைக்குமே அது குறையே இருந்ததில்லை. ஸோ நிச்சயமாக இந்த படம் வந்து தேட்டர் தேட்டராக போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த கேப்பில் வந்து இங்கே ஜல்லிக்கட்டை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ எங்கள் படத்தோட டைரக்டர் இருக்கார், எங்கள் படத்தோட அசோசியேட் ப்ரொடியூசர் இருக்கார், இவரும் மதுரைக்காரர் தான். ஸோ என் சார்பாக இன்னும் படத்தோட சார்பாக இவரும் நிறைய பேசுவார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்போ நார்மலா உங்களை மாடர்ன் காஸ்டியூம்லயே பார்த்திருக்கோம். இந்த வேஷ்டி சட்டை, அதுவும் மதுரை மண்ணுல எப்படி இருக்கு இந்த தருணம் உங்களுக்கு?
நான் நடிச்சிருக்கிற படம் ட்ரிபிள் டீங்கண்ணே, அதாவது தலைவர் தம்பி தலைமையில். அந்த படம் முழுக்க இதே காஸ்டியூமில் தான் இருக்கிறேன். அது இல்லாமல் இங்கே வந்து ஆக்சுவலி நாங்கள் தேட்டருக்கு தான் போயிருந்தோம். தேட்டருக்கு போயிட்டு வர வழியில் இதே இங்கே ஒரு கடை இருக்குது, இந்த கடையில் தான் வாங்கி போட்டோம். ஸோ அதே ஒரு நல்ல புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
பொதுவா எல்லாருக்குமே மதுரை கதை சாயலா வச்சு படம் பண்ணணும்னு ஆசை. எல்லாருமே சொல்லக்கூடிய அந்த டைலாக், நானும் மதுரைக்காரன் தானே சொல்றதுல பெருமையா இருக்கா உங்களுக்கு?
ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. ஆக்சுவலி அதாவது மதுரையிலேருந்து ஒரு பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் இருந்தால் கூட அவங்க மதுரைக்காரன் தான் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா எங்கள் அம்மாவோட சைடு வந்து கொடைக்கானல், எங்கள் பாட்டி வந்து பெரிய குளம். ஸோ அதனால் நாங்களும் மதுரை மண்ணில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு என்றைக்குமே அதை பெருமையாக சொல்லிப்போம்.
நானும் மதுரைக்காரன் தானா?
நானும் மதுரைக்காரன் தான் என்றைக்குமே பெருமையாக சொல்லிப்பேன். அது இல்லாமல் மதுரை வந்து எனக்கு புதுசு இல்லை. தெனாவட்டுன்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன். அதில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற டைலாக் தப்புன்னு, ரொம்ப தப்புன்னு, நீ யாராக வேணாலும் இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அந்த டைமில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ தெனாவட்டு படம் பண்ணும்போது நிச்சயமாக மதுரையை மனசில் வச்சு தான் பண்ணேன். அது வந்து ஒரு மதுரைக்காரனை தான் பண்ணியிருக்கேன். இன்ன வரைக்கும் இப்போ கூட தேட்டரில் கூட சொன்னாங்க, நீங்கள் தெனாவட்டு படம் மாதிரி பண்ணுங்க, அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு மதுரைக்காரனாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த அன்பும் பாசமும் இன்னமும் இருக்குது.
இப்போ மதுரைக்காரர் தான் டைரக்டர்னு சொன்னீங்க. ஜல்லிக்கட்டு பார்த்திருப்பீங்க, ஒரு வைப் உங்களுக்குள்ள ஏறி இருக்கும். வரக்கூடிய காலங்களில் ஒரு மாடுபிடி வீரரா உங்களை எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமா இப்போதான் பார்த்துருக்கிறேன். ஸோ நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு ஐடியா டைரக்டர் கையில் போயிருக்கு. ஸோ நிச்சயமாக அது வந்து ஒரு தாட் ப்ராசஸில் இருக்கும். இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரி என்னோட கண்ணில் வரும் அது. ஐயா
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் நன்றி. ட்ரிபிள் டி படம் பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருக்கு எங்களுக்கு. இந்த படம் நாங்கள் முதல் நாள் பூஜை போட்டது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தான்.
என்ன தான் சாப்பிட்ற நீ?
முடிச்சுட்டு பாண்டி கோயிலில் கடை வெட்டுறோம். ஹீரோ உடனே மதுரையில் வந்து கண்டிப்பாக மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வரணும்னு தான் வந்தது.
என்னங்க கூட என்ன சாப்பிட்றீங்க? ஃபுல் அவ்வளோ எனர்ஜியா இருக்கிறீங்களே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ஜல்லிக்கட்டு நடக்க இங்கேயும் போய் கலந்துருவோம், மக்களை சந்திக்கலாம், ஜல்லிக்கட்டு பார்க்கணும்னு வந்தோம். எங்களது ப்ரொடக்ஷன் நிர்வாகம் கண்ணன்றைய குரூப் சார்பாகவும், ட்ரிபிள் டி படக்குழு சார்பாகவும், ஜீவா சார் சார்பாகவும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
பொதுவா மதுரை அப்படின்னாலே சினிமாக்கு ஒரு அடையாளமா இருக்கு, அரசியலா இருக்கட்டும். இந்த தருணம் மதுரையில வந்து இந்த மக்கள்லாம் பார்த்ததுல எப்படி இருக்கு
பாட்டி எங்க? பாட்டி போயிட்டாங்களா?
இன்னைக்கு எல்லா தேட்டரும் மதுரை சார், மதுரைக்கு நிறைய தேட்டர் வந்தாங்க.
விட்டுரு விட்டுருங்க விட்டுருங்க.
எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க படத்தை. ஒரு நல்ல ஒரு பக்கத்து வீட்டு பையனா பார்க்கறதுனால எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க. Happy Pongal, triple T Pongal.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் மட்டும் சொல்லிடுங்க.
Happy Pongal, triple T Pongal.
ஆமாங்க, இதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஜல்லிக்கட்டு விசிட். Got it. இதுதாங்க என்னோட ஃபர்ஸ்ட் விசிட் ஜல்லிக்கட்டு.
எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி பொங்கல் மட்டும்.
ஸோ அதாவது மீடியா மக்களுக்கும் சரி, பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் சரி, இந்த படத்தை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரைக்கு வந்திருக்கிறோம். ஸோ மதுரைக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்குது, மறக்க முடியாத ஒரு பொங்கலாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் இனிய triple T Pongal. Director.
Director sir, triple T Pongal.
பசுமாடு மட்டும்.
Thank you so much. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் தியேட்டருக்கு போய் படத்தை பாருங்க.